கண்டதேவி பெரியநாயகி அம்பாள் சமேத சொர்ணமூர்த்தீஸ்வரர் கோவில் ஆனி தேரோட்டம் நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி விமர்சையாக நடைபெற்றது.
2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு மாவட்ட நிர்வாகத்தின் நேரடி கண்காணிப்பில் தேரோட்டம் தொடங்கி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே உள்ள கண்டதேவி கிராமத்தில் வரலாற்று சிறப்புமிக்க சிரகிலிநாத சுவாமி என்று அழைக்கப்படும் பெரியநாயகி அம்பாள் சமேத சொர்ணமூர்த்தீஸ்வரர் கோவில் அமையப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே உள்ள கண்டதேவி கிராமத்தில் வரலாற்று சிறப்புமிக்க சிரகிலிநாத சுவாமி என்று அழைக்கப்படும் பெரியநாயகி அம்பாள் சமேத சொர்ணமூர்த்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட இந்து கோவிலில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தன்று நடைபெறும் தேரோட்ட திருவிழாவில் 4 தலைக்கட்டு கிராமங்களை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பங்கேற்றனர். இரு தரப்பினரிடையே தேர்வடம் பிடிப்பதில் எழுந்த பிரச்சினை, குடமுழுக்கு, தேர் பழுது உள்ளிட்ட காரணங்களால் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தேரோட்டம் நடைபெறாமல் இருந்த நிலையில் புதிய தேர் செய்யப்பட்ட நிலையில் கடந்த ஆண்டு வெள்ளோட்டத்திற்கு பின் தேரோட்டம் நீதிமன்ற கண்காணிப்பில் நடைபெற்றது. இந்த ஆண்டு தேரோட்டம் அறிவிப்பு வெளியான நிலையில் தேரோட்டத்தின் போது யாருக்கும் முதல் மரியாதை தரப்படக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் மனுவின் அடிப்படையில் உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று காலை 6 மணிக்கு தேரோட்டம் துவங்கியுள்ளது. முன்னதாக 4 தலைக்கட்டு கிராமங்களை உள்ளடங்கிய கிராமங்களை சேர்ந்த தேர் இழுக்கும் பக்தர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. 4 வீதிகளை வலம் வரும் திருத்தேரில் பிரியா விடையுடன் சொர்ணமூர்த்தீஸ்வரரும் சிறிய தேரில் பெரியநாயகி அம்பாளும் வலம் வருகின்றனர். பக்தர்கள் தடுப்பு கட்டைகளுக்கு பின்பு இருந்தே வழிநெடுகிலும் தேரோட்ட விழாவை தரிசித்து வருகின்றனர். பொதுமக்கள் பலத்த சோதனைக்கு பின்பே அனுமதிக்கப்பட்டனர்.